தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழக புதுவை தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியை கடந்து நகர்ந்து செல்லக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இவை புயலாக மாறக்கூடும் என்பதால் இதன் காரணமாக தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை முதல் அதிகனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது அதன்படி இன்று ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு இடங்களில் அதிகனமழையும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவண்ணாமலை வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழையும் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் ஈரோடு பெரம்பலூர் திருச்சிராப்பள்ளி கோயம்புத்தூர் நீலகிரி தேனி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி நான்காம் தேதி கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி இன்று கனமழை முன்னெச்சரிக்கை காரணமாக சென்னை செங்கல்பட்டு திருச்சி காஞ்சிபுரம் புதுக்கோட்டை திருவள்ளூர் விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி தஞ்சை திருவாரூர் மயிலாடுதுறை ராணிப்பேட்டை சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதேபோல் நாளை அதிகனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களான சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பை இன்னும் சற்று நேரத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது